Hi friends, welcome to Viji boutique. நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தமிழ்லேயே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. நான் இருந்தாலும் உங்ககிட்ட நான் சொல்லிடுறேன். என்னன்னா எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம எப்படி வந்து நம்ம லைஃப்பில் வந்து முன்னேறி வர்றதுக்கு நம்ம என்னென்னலாம் வந்து எஃபெக்ட் போட வேண்டியது இருக்குது அப்படின்றத நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய சேனலில் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களுமே அதை பார்த்துட்டு உங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கிறதும் நீங்கள் பார்த்துக்கலாம். இல்லை கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வீடியோ பார்க்குறதையும் பார்த்துக்கலாம். டிசைன் ப்ளவுஸ் போடுறோம், அதுவுமே நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு அதில் என்னுடைய சேனலில் உங்களுக்கு எந்த சம்மந்தப்பட்டமான ஒரு டவுட் இருந்தாலுமே நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்குமே நான் ஒரு வீடியோவாக எடுத்து கூட உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். இப்போ வந்து நிறைய பேர் வந்து பிகினராக இருக்கிறவங்க தான் வந்து பிகினராக இருக்கிறவங்களுக்கு தான் வந்து எப்படின்னா என்ன பண்ணுறது, லைஃப்பில் கொஞ்சம் நம்ம மேலே வரணும், அதை நம்ம என்னென்னலாம் வந்து நம்ம செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து அப்படியே ஸ்ட்ரகிள் ஆகி போய் அப்படியே நிற்க செய்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்தளவுக்கு வந்து என்ன பண்ணுறது, அடுத்த ஸ்டெப்பு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றது வந்து புரியாது இல்லையா? அப்போ வந்து ஒரு ஒரு அனுபவசாலி வந்து ஒரு சின்ன சின்ன விஷயத்த அவங்க அனுபவிச்சு தான் அவங்க இது மாதிரிலாம் வந்து ஃபீல் பண்ணியிருப்பாங்க, இதெல்லாம் அனுபவிச்சிருப்பாங்க. அதை வந்து உங்ககிட்ட சொல்லும்போது உங்களுக்கு அதுலேருந்து ஒரு சின்ன சின்ன விரிவாக்கம், ஒரு ஒரு குழப்பம் வந்து உங்களுக்கு தெளிவாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது இல்லையா? அதனால் வந்து நீங்கள் இந்த வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்பவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளார போகலாம். வீட்டில் இருக்கிறோம், ஆனால் நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே வீட்டுக்கு ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லாக ஒரு வருமானம் சம்பாதிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே என்ன பண்ணணும் அப்படின்ட்டு யோசிச்சு யோசிச்சுட்டு இப்படியே வந்து காலத்தை கழிக்கிறாங்க. நிறைய பேர் வந்து அதிலேருந்து யோசித்து ஏதாவது ஒரு ஸ்டெப்பை எடுத்து வைக்க செய்கிறாங்க. ஆனால் அது வந்து அது அவங்களுக்கு சரியாக வருமா அப்படின்ட்டு யோசித்து பார்த்துக்கிட்டு இப்படியே கொஞ்சம் ஸ்லோவாகவே வந்து மூவ் ஆகுறாங்க. அது வந்து ஒரு முடிவு நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னாலுமே நீங்கள் அந்த முடிவை வந்து ரொம்பவும் ஸ்ட்ராங்காக எடுங்க. அதுலேருந்து பின் வாங்கக்கூடாதுன்னு எடுங்க. அதுலேருந்து நம்ம மேலே என்ன வளர்த்துக்கிட்டு போகணுன்றதை நினச்சி அந்த முடிவை வந்து நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கணுமே தவிர, நீங்கள் ஒரு முடிவை எடுத்துகிட்டு அதை வந்து நீங்கள் யோசிச்சியோ இல்லை வந்து ஸ்லோவாக வந்து நம்ம அதை பயணிக்கிறோம் அப்படின்னாலுமே வந்து அந்த நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்களா, வீட்டில் இருந்துக்கிட்டு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், இல்லை ஒரு டைலரிங் வேலை பண்ணணும், இல்லை நம்ம ஏதோ துணி வாங்கி வந்து சேல்ஸ் பண்ணலாம், நிறைய இருக்குது சிஸ்டர். இதில் வந்து நமக்கு ஒன்று ரெண்டு இல்லை நிறைய இருக்குது. நம்ம வந்து அதுலேருந்து என்ன பண்ணணும் அப்படின்றத தான் பார்க்கணும். இதிலே பாருங்கள், நான் வந்து எனக்கு நான் வீட்டில் இருந்துக்கிட்டே நான் வந்து கடை வச்சுருந்தேன். கடையிலேருந்து நான் வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் கடை வச்சுருந்தேன். சரின்ட்டு நான் என்ன பண்ணிட்டேன், சரி நமக்கு தான் கஸ்டமர்லாம் எல்லாருமே வந்து நமக்கு ஓரளவுக்கு வந்து எல்லாம் பிக்கப் ஆகிட்டாங்க. எனக்கு இருக்கிற கஸ்டமரை வச்சுக்குவோம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்துடுச்சு. அதனால் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் ஒரு நான் ப ஒரு பத்து வீடு தள்ளினதுக்கப்புறம் தான் கடையை நான் வச்சுருந்தேன். இருந்தாலும் அது ஆனால் மெயின்னு நம்மளது வந்து கொஞ்சம் உள்ளே இருந்துச்சு. அதனால் நான் சரி ஓகே கடை வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் வச்சுருந்தேன். அப்போது நமக்கு கஸ்டமர் எல்லாமே வந்து ஓரளவுக்கு நல்லா வ வர ஆரம்பிச்சிட்டாங்க. ரீச் பண்ணிட்டேன் நான் கஸ்டமரை. அப்போ அந்த கஸ்டமரை நம்ம மெயின்டைன் பண்ணிவிட்டு நான் வந்து த துணி தைக்கிறேன் அப்படின்னாலுமே எனக்கு போதுமானதாகவே இருந்தது. அதனால தான் நான் வீட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம், ஷிஃப்ட் பண்ணிக்கலாம், கொஞ்ச நாள் ஆகட்டும், அதுக்கப்புறம் வேணும்னா நம்ம கடைக்குன்னு பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டுக்கு வந்து வர ஆரம்பிச்சிட்டேன். எதனால் அப்படின்னாக்கா, இப்போ வந்து எனக்கு வந்து ஒரு ஒரு சைட் ஒரு சைடு வந்து கடை வாடகை வந்து அதிகமாக்கிட்டாங்க. நமக்கான வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி கடை வாடகை கேட்டிருந்தாங்க அப்படின்னா பரவாயில்ல, அவங்க அதிகமாகவே கேட்டிருந்ததுனால என்னால் சமாளிக்க முடியாது. இல்லை நான் வீட்டுக்கே நான் ஷிஃப்ட் பண்ணிக்கிறேன், நீங்கள் யார் அதிகமாக கே தராங்களோ அவங்கக்கிட்டே கூட கொடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கேருந்து காலி பண்ணி வீட்டுக்கு வந்துட்டேன். அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டிலன்னு இருக்கும்போது புது கஸ்டமர்லாம் வருவாங்களான்னு கேட்டால் கொஞ்சம் கஷ்டம்தான் இல்லையா? நமக்கு வந்து மெயின் ரோட்டில் இருந்துச்சு. மெயின் ரோட்டில் இருக்கும்போது நிறைய கஸ்டமர் வராதான் செஞ்சாங்க. நமக்கு வந்து ரெகுலராக வர கஸ்டமரை விட நமக்கு வழியில் போகிறவங்கன்னு இருக்கா பார்த்தீங்களா, டெய்லியுமே இந்த சைடில் வந்து வேலைக்கு போகிறவங்க, ஆஃபீஸுக்கு போகிறவங்க, அது போல் நிறைய பேர் வந்து அந்த சைடில் போகிறவங்க நிறைய பேர் இருந்தாங்க. அது போல் இருக் அது போல் இருக்கும்போது நிறைய பேர் அந்த மாதிரி இருக்கும்போதே நமக்கு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. இப்போ நம்ம கடையை வந்து மாற்றிட்டோம் அப்படின்னும் போது அவங்களுக்குலாம் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறதே தெரியாது இல்லையா? அவங்களுக்கு நமக்கு ரெகுலராக வந்து நம்ம எங்கே ஸ்டிச் பண்ணுறோம், எங்கே இருக்குது அப்படின்லாம் அவங்களால புரிஞ்சிக்க முடியாது. இதே நம்ம தெரிஞ்சவங்க ரெகுலராக இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட வந்து நம்ம ஃபோன் நம்பர் இருக்கும், அவங்ககிட்ட அவங்களுக்குலாம் தெரியும். அவங்களாம் வந்து கண்டினியூஸாக நமக்கு வர ஆரம்பித்தாங்க. இப்படி தான் போயிட்டு இருக்கும்போது நான் யோசித்தேன், நான் ஏன் இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிகிட்ருக்கேன் அப்படின்னா, நான் வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே உங்களுக்கு எ எது மாதிரிலாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இதெல்லாம் யோசிச்சு உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் நான் கடந்து வந்த இந்த டைலரிங் ஃபீல்டில் நான் கடந்து வந்தது தான் உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த இதன் மூலிமா உங்களுக்கான சில ஒரு சின்ன சின்ன அனுபவங்கள்லாம் உங்களுக்கும் ஐடியா இருக்கும். அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்றதையும் நீங்களும் யோசித்து பார்த்து செய்யுங்க. அதுக்கோசம் தான் நான் உங்களுக்கு நான் கடந்து வந்தது எல்லாத்தையுமே உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக்கை போட்டுட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன பண்ணேன் அப்படின்னா, அப்படி நான் வந்து கஸ்டமரை வச்சுட்டு நான் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னும் போது எனக்காக ஒன்று தோணுச்சு. நான் கடை வச்சுருக்கும் போதே எனக்கு இந்த மைண்ட் செட் வந்து இருக்க தான் செஞ்சுது. ஆனால் வந்து என்னால் வந்து அதெல்லாம் பார்க்க முடியுமா, பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு, வேண்டாம், யாராச்சும் கேலி பண்ணுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க, சிரிப்பாங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இப்படியே இருந்துட்டேன். நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாகவே எனக்கு இந்த மைண்ட் செட் இருக்குது. என்ன என்ன இருக்குது, நான் என்ன பண்ணணும்னு நினச்சேன் அப்படின்னா, யூடியூப் சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு வருஷமாகவே எனக்கு ஒரு ஆசை ஒன்று இருந்தது, இருக்க தான் செஞ்சுது. வீட்டில் சொல்லும்போது அவங்க வந்து சிரிச்சுக்கிட்டு சும்மா இரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம எனக்கு என்னென்னா, வீட்டில் வந்து அப்படி சொல்கிறாங்கன்னா பசங்களுமே என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, அம்மா நீ வாய்ஸ் போடக்கூடாது, நீ அப்படி வாய்ஸ் உன் வாய்ஸ் வந்து வேண்டாம், மியூசிக் போட்டு வேணுன்னா போடுங்க. நான் வந்து இல்லை போட்டு தான் ஆவேன்ற மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக பேசுனதுக்கப்புறம் பசங்களும் சரி தான், வீட்லேயும் சரி தான், சரி போட்டுக்கோ, ஆனால் உன் ஃபேஸ் காட்டக்கூடாது, நீ யாருன்னு தெரியக்கூடாது, அதே சமயம் வந்து நீ பேச தேவையில்ல, உன்னுடைய வாய்ஸ் வந்து கட்ட குரலாக இருக்குது, அது வந்து நல்லா இருக்காது, வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ வந்து நம்மளை வந்து மோட்டிவேஷன் பண்ணுற மாதிரி இல்லை, நம்மளை வந்து டீமோட்டிவேஷன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதனால் யோசிச்சுட்டு என்ன பண்ணலாமா வேண்டாமா, இப்படி சொல்கிறாங்க, நம்ம குரல் இப்போ ஒரு வேளை இப்படி இருக்கே, அதனால் ஒரு வேளை ரீச் ஆகாதோ அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இப்படியே நான் ஒரு ரெண்டு வருஷமாகவே கழிச்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் தோணுச்சு, சரி போடுவோம், என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போம், அது எப்படி வந்து நம்மளால் முடியாது என்ன, நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம டைலரிங் சம்மந்தப்பட்டது தானே நம்ம வந்து சொல்ல போகிறோம் போட போகிறோம், அப்போ ஏன் நம்ம போடக்கூடாதா அப்படின்ற மாதிரி யோசித்து நானாக வந்து யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணிவிட்டு, ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் தான் நான் எங்கள் வீட்டுக்காரர்கிட்டே சொல்லியிருந்தேன், அந்த மாதிரி நான் சேனல் ஓப்பன் பண்ணிட்டேன், வீடியோ போட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கொஞ்சம் சின்ன சின்ன மனஸ்தாபம் வரதான் ஆரம்பிச்சிது. அப்புறம் வந்து நிறையா வந்து வியூஸ் போகிறதும் சரி தான். அப்புறம் வந்து ச சப்ஸ்கிரைபர் வந்து அதிகமாக ரீச் ஆகுறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் எதுவும் சொல்ல ஆரம்பிக்கல. ஃபஸ்ட் டைம் சொன்னாங்க, சொல்லிகிட்டு இருந்தேன், எங்கே கேட்குறியா போறியா வரியான்ட்டு அப்படி பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒன்றும் சொல்லலை, அப்படியே நான் ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஏன்னா எனக்கு வந்து சுத்தமாக இங்கிலீஷ் நாலேஜ் ரவ்வ கூட எனக்கு தெரியாது. நான் வந்து எட்டாவது பாதியிலேயே நின்றுட்டேன். அதனால் வந்து எனக்கு இங்கிலீஷ் நாலேஜ் சுத்தமாக தெரியாது. நானாக யோசிச்சு யோசிச்சு ஒரு வேளை இதுக்கு இப்படி வருமோ இப்படி வருமோ அப்படின்ற மாதிரி யோசிச்சு சின்ன சின்ன வேர்டெலாம் ஓரளவுக்கு எழுத்துக்கூட்டி படிச்சிருவேன். பெரிய பெரிய வேர்டெலாம் எனக்கு படிக்க வராது. அப்போ நான் வந்து என்ன பண்ண வேண்டியதாக இருக்கும், நான் வந்து எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட இல்லை பசங்கக்கிட்ட சொல்லி தான் அந்த கமெண்ட்லாம் என்ன வருதுன்னு சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி கேட்டு நான் அதுக்கு வந்து அவங்க என்ன போட்டிருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நான் ரிப்ளை வந்து நான் வாய்ஸ், அதாவது டைப்பிங்கில் போயிட்டு வாய்ஸ் இதை போட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து அதில் வந்து சொல்லிவிடும். அதை வந்து என்ன பண்ணணுமோ அதை வந்து நான் சரி பண்ணிக்குவேன். இப்படி தான் நான் வந்து யூடியூப் சேனலை ரன் பண்ணிகிட்டு இருக்கேன். இதில் வந்து நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நான் வந்து என்னால் முடியும் அப்படின்ட்டு ஒரு தன்னம்பிக்கையோடு நான் அந்த வீடியோவை எடுத்து நான் போடுறேன், அதில் வந்து ரீச் ஆகிறேன். நான் என்னுடைய வாய்ஸ்லாம் வந்து ஒரு பொருட்டே கிடையாது. நம்ம சொல்கிற விஷயந்தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த விஷயம் வந்து நம்ம நிறைய நிறைய பேரை போய் சேரணும். அதை மட்டுமே நம்ம யோசித்து நம்ம அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து நல்லா நம்மளால் வந்து ஒரு ரீச் ஆக முடியும். ஒரு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து எதையுமே தயங்காதீங்க. கன்ஃபார்மாக வந்து ஒரு கான்ஃபிடெண்ட்டாக உங்களால் முடியும். தன்னம்பிக்கையோடு அந்த எதையுமே நீங்கள் செய்யுங்க. அதுவும் நம்மளை ஒரு ஒரு நல்ல இடத்துல போய் நிப் நிப்பாட்டுன்ற ஒரு தன்னம்பிக்கை இருக்கும். இந்த வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Bye friends.